கலைஞர் கருணாநிதி குறித்து அவதூறு பாட்டு. குற்றாலத்தில் குளிக்க சென்ற சாட்டை துரைமுருகனை சுற்றி வளைத்து கைது செய்தது காவல்துறை.
53 நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்து போட்டு பாளையம் கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் தலைவர் பார்.
நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி sattai duraimurugan தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி மற்றும் நடிகை குஷ்பு குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியதாக தஞ்சாவூர் போலீசாரால் கடந்த 2021ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். இனிமேல் யார் குறித்தும் அவதூறு பரப்பக்கூடாது என்ற நிபந்தனையுடன் இவருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஜாமீன் வழங்கியிருந்தது. அடுத்த சில நாட்களில் குமரி மாவட்டத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் குறித்து அவதூறாக பேசியதாக மீண்டும் கைது செய்யப்பட்டார். தனக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறி அந்த வழக்கில் ஜாமீன் பெற்ற sattai duraimurugan சிறையிலிருந்து வெளியே வந்ததும் தனது பாணியை மாற்றாமல் திமுக அரசு குறித்தும் முதல்வர் ஸ்டாலின் குறித்தும் தொடர்ந்து விமர்சனங்கள் வைப்பதை நிறுத்தவில்லை. இதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரம் கடந்த 8ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இடைத்தேர்தலில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவை ஆதரித்து விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட ஒரத்தூர் பகுதியில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் திமுக தலைவர்கள் குறித்து, குறிப்பாக மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி, முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரை பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் பாடல் வரிகளை மாற்றி அதனை சீமான் குரலில் பாடி பிரச்சாரம் செய்தார் sattai duraimurugan.
ஒரு பாட்டு கேட்டங்க நேத்து, மரியாதைக்குரிய நண்பர் அனுப்புற, அவர் பேரை சொல்லிடுவேன், பட் அவர் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கனால சொல்லல. ஒரு பாட்டு அனுப்பிச்சாப்ல. நான் ஒரு நேற்று ஒரு பாட்டு பாடினல, ப்ரோ இந்த பாட்டு இல்லை ப்ரோ, இன்னொரு பாட்டுக்கு ப்ரோ, சூப்பர் ப்ரோ அப்படின்னாரு. என்ன பாட்டு ப்ரோ அப்படின்னா, உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, கலைஞர் அவர் பெயரணவன், தளபதியின் தமையனவன், இணக்கமாக நடந்திடுவான், எல்லோரையும் இணைத்திடுவான், குடிசைகளை ஒழிக்க வந்த உதயமான புதிய நிதி, உதயநிதி உலயநிதி, உலக உருட்டு உதயநிதி, முட்டையை தூக்கிடுவார், செங்கல் சைக்கோவாக மாறிடுவார், மோடியை பார்த்து விட்டால் குப்புறப்படுத்து கும்பிடுவார், உதயநிதி உதயநிதி, 30,000 கோடி கொள்ளையடிச்ச உதயநிதி, ரெட் ஜெயண்ட் மூவிஸில் திரையரங்கை ஆக்கிரமித்து திரைப்படங்களை நாசமாக்கிய திரையுலக கலைஞனவன் அல்ல, திரையுலக கலைஞனவன், திறமையான மனிதனவன். அப்ப நாங்களாம் என்ன திறமை இல்லாத மனிதனா?
யாரோடும் பழகிடுவார், இணக்கமாக நடந்துடுவார். ஆமா, நாங்க எல்லாரையும் பார்த்தா கடிச்சு வச்சிருவோம். அவர் மட்டும் யாரோடும் பழகிடுவார், எல்லாரோடும் இணக்கமா நடந்துடுவார். 53 நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்து போட்டு, பாளையம் கோட்டை சிறகினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் தலைவர் பார். ஆத்தாடி ஆத்தா. ஏன்னா 53 நாளுக்கு பாட்டை போட்டு இந்த நாகூர் கனிபானி எங்க தாத்தன் ஒருத்தன் பாட்டை பாடி.
மேலும் அவர் இந்த பாடலை அவர் பாடும் பொழுது, இந்த பாடல் வரிகள் என்னுடையதில்லை, இது அனைத்தும் எங்கள் அண்ணன் சீமானுடையதுதான், சர்ச்சையாக்கி வழக்கு பதிவு செய்வதென்றால் அவர் மீதுதான் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டு பேசியிருந்தார்.
எங்க அண்ணன் ஒரு நாள் 2013 எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, பசுமையா ஞாபகம் இருக்கு. திருச்சி ஏர்போர்ட்டு ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன். ஒரு 9 மணிக்கு ஏர்போர்ட்ல உட்காந்துருக்காங்க. ஏர் ஹோஸ்டஸ்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படி வரிசையா. எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாரு. ஒட்டுமொத்த ஏர்போர்ட்டு மிரண்டுருச்சு. ஐயோ சார் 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 சார், என்ன பாட்டு தெரியுமா? என்ன பாட்டு தெரியுமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் மேல போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to mister Senthamizhan Seeman, our big brother.
அவர் சொன்னது போலவே இந்த பாடலும் பேச்சும் சர்ச்சையாகி புகார் அளிக்கப்பட்டதன்படி திருச்சி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். இந்த வழக்கின் அடிப்படையில் தற்போது தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வைத்து தனிப்படை போலீசார் சாட்டை துரைமுருகனை கைது செய்தனர். குற்றாலத்தில் இருந்து sattai duraimurugan திருச்சிக்கு விசாரணைக்கு அழைத்து சென்று காவல்துறையினர் அங்கு விசாரணை மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது.